கிணற்றில் எட்டு மணி நேரம் மிதந்து யோகாசனம் செய்ய உள்ள மாணவன்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சின்ன சோழியம்பாக்கத்தைச் சேர்ந்த செந்தில்குமார், செல்வி ஆகியோரின் மகன் சிவமணி. இவர் பொன்னேரி வேலம்மாள் மெட்ரிக் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். சிவமணி கடந்த இரண்டு வருடங்களாக கும்மிடிப்பூண்டியில் உள்ள கைரளி வித்யாபீடத்தில் யோகா ஆசிரியர் ராதாகிருஷ்ணனிடம் யோகா பயின்று வருகிறார். இந்த நிலையில் யோகா மாணவர் சிவமணி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சின்ன ஓபலாபுரத்தில் இருபத்தி ரெண்டு அடி அகலம் முப்பத்தி நாலு அடி உயரமுள்ள கிணற்றில் முப்பது அடி ஆழமுள்ள தண்ணீரில் மிதந்தபடி எட்டு மணி நேரம் மத்தியாசனத்தில் யோகாசனம் செய்து உலக சாதனை செய்ய உள்ளார். இதற்காக இவர் மேற்கண்ட கிணற்றில் பயிற்சி எடுத்தபோது எட்டு மணி நேரங்கள் கடந்தும் நீரில் மிதந்தபடி யோகாசனம் செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை யோகா மாணவர் சிவமணி மேற்கண்ட முயற்சியில் உலக சாதனை படைக்க நாம் அனைவரும் அவரை வாழ்த்துவோம். Indian book of records, assist world records, Tamilan book of achievers மற்றும் வேர்ல்டு புக் ஆஃப் அச்சீவர்ஸ் ஆகிய நான்கு உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் சிவமணி இந்த சாதனை முயற்சியை மேற்கொள்ள உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.